ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான் சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகின்றாள் நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான் சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகின்றாள் ஓசையிலே கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தின் சங்கமத்தில் மாலையிட்ட பூங்கணத்தில் தாலி கட்டும் மேளையிலும் கோளமிட்ட மணவகையில் குங்குமத்தின் சங்கமத்தில் மாலையிட்ட பூங்கலத்தில் தாலி கட்டும் வேளையிலும் ஊராக வாழ்த்துரைக்க ஊகலத்தில் வரும்பொழுதும் வாழ்த்துரைக்க ஊர்வலத்தில் வரும் பொழுதும் தேவன் வந்து பாடுகின்றான் தேவி நடமாடுகின்றாள் நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான் சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகின்றாள் மண் பார்க்கும் பாவனையில் மண்பாகும்பாவனையில் கைதித்த நாயகனின் கட்டழுகை கண்டு வர மைவடித்த கண்ணிரண்டும் மண் பார்க்கும் பாவனையில் கைவிடித்த நாயகனின் கட்டளகை கண்டு வர மெய் உடல் சிறக்கும் மெல்லியலால் கூந்தலிலே தேவன் வந்து பாடுகின்றான் தேவி நடமாடுகின்றாள் ே தேவன் வந்து பாடுகின்றான் சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகின்றாள் நாதஸ்வர ஓசையிலே காப்பில் ஒரு கண்ணையாய் காதலுக்கு ஜானகியாய் சிற்ப மகள் வாழ்க்கை என்று தேவன் வந்து பாடுகின்றான் கத்தில் ஒரு கண்ணையாய் காதலுக்கு ஜானகியாய் சிற்ப மகள் வாழ்க்கை என்று தேவன் வந்து பாடுகின்றான் பத்தினியை காவல் கொண்டு பார் வாழ்கென்று சாத்தியத்தி மேடையிலே தேவி நடம் மாடுகிறாள் நாத சரோசையிலே தேவம் வந்து பாடுகின்றான் சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறார்